ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season 2, ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் பகுதி 30. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கு ஏற்ப விளக்கி வருகின்றனர். போன பகுதியில் குருதேவர் வித்யாசாகரை சந்தித்ததை பார்த்தோம். இந்த பகுதியில் அவர்களின் உரையாடல் தொடர்கிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ணர், இன்று கடலில் வந்து சேர்ந்திருக்கிறேன். இதுவரை ஓடை, ஆறு, அதிகமாக போனால் நதியை பார்த்திருக்கிறேன். இன்று கடலையே பார்க்கிறேன். குருதேவர் வித்யாசாகர் என்ற வார்த்தையின் பொருளையும் அறிவின் அளவையும் இப்படி குறிப்பிடுகின்றார். வித்யாசாகர், வித்யா என்றால் கல்வி, சாகர் என்றால் கடல், கல்வி கடல் என்று பொருள். வித்யாசாகர், அப்படியானால் சிறிது உப்பு நீர் எடுத்துச் செல்லுங்களேன். ஸ்ரீ ராமகிருஷ்ணர், இல்லை இல்லை, ஏன் உப்பு நீர்? நீர் அவித்தியை கடல் அல்ல, வித்தியை கடல். நீங்கள் ஒரு பாற்கடல். வித்யாசாகர், மிகைப்படுத்தி பேசுவது உள்ளது, வேண்டுமானால் அப்படி சொல்லிக் கொள்ளலாம். வித்யாசாகர் மௌனமானார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர், நீங்கள் செய்வது சாத்விக தர்மம். உங்கள் ரஜஸ் சத்துவம் சேர்ந்தது. சத்துவகுணத்திலிருந்து கருணை பிறக்கிறது. பிறர் மீது கொண்ட பரிவின் காரணமாக செய்யப்பட்டாலும் செயல் என்றாலே அது ரஜோகுணம்தான். ஆனால் உங்களுடையது சத்துவத்தின் ரஜஸ், அதனால் குற்றமில்லை. சுகதேவர் போன்றோர் உலகிற்கு கடவுளை பற்றி உபதேசம் செய்வதற்காக தங்களிடம் கருணை வைத்திருந்தனர். நீங்கள் உணவும் கல்வியும் தருகிறீர்கள், அதுவும் நல்லதுதான். ஆனால் பற்றின்றி வேலை செய்ய முடியுமானால் இதன் மூலம் இறை அனுபூதி உண்டாகும். ஆனால் சிலர் புகழுக்காக வேலை செய்கிறார்கள், சிலர் புண்ணியம் சம்பாதிப்பதற்காக வேலை செய்கின்றனர். இவை பற்றின்றி செய்யப்படுவது அல்ல. நீங்கள் ஒரு சித்தர் என்றார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். வித்யாசாகர், அது எப்படி? ஸ்ரீ ராமகிருஷ்ணர், உருளைக்கிழங்கும் காய்கறிகளும் சித்தமானால் மென்மையாகிவிடும். நீங்கள் மிகவும் மென்மையானவர், கருணை மிக்கவர். வித்யாசாகர் சிரித்துக்கொண்டே, ஆனால் உளுந்து மாவு உருண்டையை வேக வைத்தால் அது கெட்டியாகிவிடுகிறதே. ஸ்ரீ ராமகிருஷ்ணர், நீங்கள் அப்படிப்பட்டவர் அல்ல. வெற்று பண்டிதர்கள் அரை வேக்காட்டு விஷயங்களை பிடித்து தொங்குகிறார்கள். இவர்கள் எங்குமில்லை அங்குமில்லை. கழுகுகள் ஆகாயத்தில் மிக உயரத்தில் பறக்கின்றன, ஆனால் அவைகளின் பார்வை சவக்குழியில். வெற்று பண்டிதர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் பெயருக்குத்தான் பண்டிதர்கள்.
காமினி காஞ்சனத்தில் மூழ்கி கிடக்கிறார்கள். கழுகுகளைப் போல் அழுகிய பிணக்குழிகளை நாடுகிறார்கள். உலகத்தின் அவித்தியை பகுதியை பற்றி பிடித்திருக்கிறார்கள். இவர்களிடம் மருந்து கூட தயை இருப்பதில்லை. தயை, பக்தி, வைராகியம் போன்றவை வித்யையின் மகிமைகள். இதுவரை வித்யை அவித்யை பற்றி பேசிக் கொண்டிருந்த குருதேவர் பிரம்மஞானத்தை பற்றி பேசத் தொடங்கினார். வித்யாசாகர் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். எல்லோரும் ஒரே நோக்குடன் குருதேவர் என்னும் அந்த ஆனந்த மூர்த்தியை பார்த்து கொண்டிருந்தனர். அவருடைய அமுத மொழிகளை கேட்டுக்கொண்டிருந்தனர். ஸ்ரீ ராமகிருஷ்ணர், வித்யை மற்றும் அவித்யைக்கு அப்பாற்பட்டது பிரம்மம். அது மாயை கடந்தது. இந்த உலகத்தில் வித்யா மாயை, அவித்யா மாயை இரண்டும் இருக்கின்றன. காமமும் பணத்தாசையும் இருக்கின்றன. உண்மை உள்ளது, உண்மை அற்றதும் உள்ளது. நல்லதும் உண்டு, தீயதும் உண்டு. ஆனால் பிரம்மம் இவற்றால் தொடப்படாதது. நல்லதும் தீயதும் உயிர்களோடு தொடர்புடையவை. உண்மை, உண்மை அற்றது எல்லாம் உயிர்களுக்கே. இவற்றால் பிரம்மத்திற்கு எதுவும் ஆவதில்லை. இவற்றுக்கு இடையில்தான் ஞானமும் பக்தியும் தனியே இருக்கின்றன. விளக்கின் வெளிச்சத்தில் ஒருவன் பாகவதம் படிக்கிறான், மற்றொருவன் திருட்டு கையெழுத்து போடுகிறான். ஆனால் விளக்கு இதனால் பாதிக்கப்படுவதில்லை. சூரியன் நல்லவர்களுக்கும் ஒளி தருகிறான், தீயவர்களுக்கும் ஒளி தருகிறான். அப்படியென்றால் இந்த துன்பம், பாவம், அமைதியின்மை இவையெல்லாம் என்ன என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கு விடை இதுதான். இவையெல்லாம் உயிர்களுக்கே. பிரம்மம் இவை எவற்றாலும் பாதிக்கப்படுவதில்லை. பாம்பில் விஷம் இருக்கிறது. பாம்பு ஒருவனை கடித்தால் அவன் இறந்து விடுகிறான். ஆனால் பாம்பிற்கு ஒன்றும் நேர்வதில்லை. இவ்வாறு பேசிய குருதேவர் பக்தர்களை பார்த்து பிரம்மம் என்றால் என்ன என்பதின் தன்மையை கூறலானார். ஒரு நிறைகுருவும் அவர் தரிசனம் தரும் அடியார்களும் பற்றிய உண்மை நிலையை நாம் அறிய முடிகிறது அல்லவா? ஸ்ரீ ராமகிருஷ்ணர் வித்யாசாகரின் உரையாடல் அடுத்த பகுதியிலும் தொடரும். திருச்சிற்றம்பலம்.